வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது மணிமேகலை பாலமுருகன். விக்கிரவாண்டியில் மாநில சிறுபான்மை ஆணைய தலைவர் ச. பீட்டர் அல்போன்ஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இனி விரிவான செய்திகள்.
இந்தியாவில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச அரசியல், மதவாத அரசியல், ஜாதிய அரசியலை முன்னெடுத்த பிஜேபி மற்றும் கூட்டணி கட்சியினை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள் என்றார்.
நாட்டு மக்கள் விரும்புவது நாட்டின் முன்னேற்றம், வளம், சமூக வளர்ச்சி ஆகியவற்றை முன்னெடுத்த திராவிட நாயகன் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் சமூக கட்டமைப்பு. இதனால் மதவாத சக்தி, சாதிய வாதிய சக்தி வெற்றி பெற முடியவில்லை. சாதி அரசியலையும் மத அரசியலையும் மக்கள் விரும்பவில்லை.
சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு நிராகரிக்க வேண்டும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இந்திய தேசிய கூட்டணி அதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்திய அளவில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதியினை வெற்றியினை பெற்று மகுடம் சூட்டியுள்ளனர்.
சமூக நீதிக்கு எதிரான பிஜேபி கட்சியுடன் பாமக கட்சி கூட்டணி சேர்ந்து பிஜேபிக்கு கால் பிடிக்கும் வேலையை செய்கின்றது. ஜாதி கணக்கெடுப்பை நடத்திட சட்டசபையில் தனி தீர்மானம் நிறைவேற்றியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் மட்டுமே வன்னிய மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் சிறந்த இட ஒதுக்கீட்டையும் வழங்க முடியும்.
அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் மட்டுமே முடியும் என்றார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.